அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நிச்சயமாகவே ரொம்ப நாளைக்கு அப்புறம் பெரிய ஒரு பரபரப்பான செய்திகளை தொடர்ந்து நம்ம பார்க்குறோம். நம்ம Netanyahu அவரோட பதவி காலம் பதவி காலம்ன்றதை விட கூட்டணி கட்சிகள் வாபஸ் வாங்குறாங்க. அதனால் எந்த நேரத்துலையும் பதவி விலகறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. இரண்டாவது, அது அவருக்கு எதிரான கேஸ் என்னாச்சு. மூன்றாவது, சிரியாவுக்குள்ளார மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை, இஸ்ரேல் டைரக்டாகவே வாருக்குள்ள நுழையிறன்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் யாருமே எதிர்பார்க்கல. மூன்றாவது மூன்றாவதாக நான்காவதாக கவுண்ட்டு மிஸ் ஆகிடுச்சு. அங்கே ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய எண்ணெய் கிணறுகள் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்த சம்பவம், அங்கே ஒட்டுமொத்த எண்ணெய் கிணறுமே இழுத்து மூடிட்டாங்க அமெரிக்காவுடைய எண்ணெய் கிணறு. அங்கே என்ன சம்பவம்னு பார்த்தரலாம். அப்புறம் ஈரானுக்குள்ளே நிகழ்ந்தது, அப்புறம் உக்ரைனுக்குள்ளே நிகழ்ந்தது, நிறைய விஷயங்களை பல திருப்பு முனைகள் இன்றைக்கி நிகழ்ந்திருக்கிறது. அதனால் டைரெக்டாக நம்ம சம்பவ இடத்துக்கு போயிடலாம். நேராக நம்ம இஸ்ரேல்கிட்டே போயிடலாம். ஏன்னா Netanyahu அவரோட பதவி காலம் விலகிறாங்களாமே அப்படின்னா இஸ்ரேல் காசா விஷயத்துக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருமா, சிரியா விஷயத்தில் ஒரு தீர்வு கிடைச்சிருமா, ஈரான் விஷயத்தில் ஒரு தீர்வு கிடைச்சிருமா? நேராக உள்ளே போய் தெரிஞ்சுக்கலாமா? வாங்கி உள்ளே போயிட்டே இருக்கலாம். வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். Netanyahu அரசாங்கம் ஆட்சி கவிழ போகிறதா? கூட்டணி கட்சிகள் ஆல்மோஸ்ட் வாபஸ் வாங்குறாங்களா? பல அதிரடி திருப்பங்களுடன். காரணம் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக ஒரு நூற்றி இருபது சீட் இருக்குங்க. அதாவது நம்ம எம்பி எலெக்ஷனில் எப்படி ஐநூற்றி நாற்பத்தி மூன்றாங்கல்ல, அந்த மாதிரி இங்கே வந்து ஒரு நூற்றி இருபது சீட்டுன்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் இஸ்ரேலினுடைய வரலாற்றில் கடந்த ஒரு பதினஞ்சு இருபது வருட வரலாற்றில் கூட்டணி ஆட்சி இல்லாமல் அங்கே ஆட்சி அமைக்கிறது ரொம்ப ரிஸ்க்கு. அதுவும் கடந்த ஒரு பத்து வருஷமாகவே என்னாச்சு அப்படின்னா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆட்சி நிலைக்கலை. எல்லாமே கூட்டணி ஆட்சியோடு தான் ஆட்சி அமைக்கணும். திடீர்னு ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏதாவது ஒன்று இழுத்து அது வந்து நிலையான ஆட்சியே இல்லை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ரெண்டரை வருஷமாக அங்கே ஆட்சியில் ரொம்ப நிலையாக இருக்கிறது யாருன்னா Netanyahu அவர்கள் தான். அதுக்குமே இப்போ பெரிய சிக்கல் வந்திருக்குன்றாங்க. என்ன சிக்கல் அப்படின்றதுக்கு முன்பு யார் யாருக்கு எவ்வளோ சீட் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். நம்ம இந்த ஒரு புகைப்படத்தை பார்க்குறீங்க இல்லையா, மொத்த சீட் வந்து நூற்றி இருபது. அதில் நம்பர் ஆஃப் ஃபேக்ஷன்ஸ் அப்படின்னா மொத்தம் பதிமூணு சொல்லுவாங்க. எவ்வளோ சீட்டு தேவை அப்படின்னா அறுபத்தி ஒரு சீட்டு கண்டிப்பாக தேவை அவங்களுக்கு. Netanyahu லிக்யூடு பார்ட்டி, லிக்யூட் பார்ட்டின்னு சொல்லுவாங்க, லிக்யூட் லிக்யூட் பார்ட்டி முப்பத்தி ரெண்டு. இந்த அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் பார்ட்டி ஷாஸ் இருக்குல்ல பதினொன்று, இவங்க தான் நாங்கள் ஆதரவு வந்து விலகிறன்னு சொல்லிட்டாங்க. இந்த பதினொன்று வெளியேறன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து இப்போ ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஸ்மட்ரோச் இருக்கிறார் இல்லையா, அவங்க வந்து ரிலீஜியஸ் ஜியோனிஸ் பார்ட்டின்னு சொல்லுவாங்க, அவங்க ஏழு. அப்புறம் நேஷ்னல் செக்யூரிட்டி மினிஸ்டர் பென்கிவர் இருக்கிறார் இல்லையா, அவர் வெளியே போனார், மறுபடியும் உள்ளே வந்திருக்கிறார். ஜியூஸ் பவர் பார்ட்டி ஆறு. அப்புறம் நேஷ்னல் ரீஜன் ரைட் பார்ட்டின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நாலு. அப்புறம் நோவம் பார்ட்டி ஒன்று ஒன்று. ஸோ இதுதான் ஒட்டுமொத்த கூட்டணி ஆட்சி அமைக்கிறது.
அப்போ இவங்களுக்கு ஆல்மோஸ்ட் அந்த பதினொன்று வந்து விலகினாங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டு பக்கம் வந்துடும். ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரம் டைம் கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா நாங்கள் உங்களுடைய ஆதரவு வந்து வெளியெடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த பர்டிகுலர் கட்சிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த சர்ச்சைக்குரிய new military conscription bill new military conscription bill அப்படின்னா அவங்க இஸ்ரேலுக்குள்ளாரே ஒரு குறிப்பிட்ட ஆர்த்தடாக்ஸ் குரூப்ஸ் இருக்காங்க. அந்த ஆர்த்தடாக்ஸ் குரூப் வந்து இராணுவத்தில் வந்து கிடையாது அவங்க. ஏன்னா அவங்க இராணுவத்தில் வந்து அவங்க சேர்றதோ எதுவோ கிடையாது. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு இருந்தே விலக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ சமீப காலமாக காசாவுக்குள்ள யுத்தம், அங்கே சிரியாவுக்குள்ள யுத்தம், ப்ளஸ் ஈரான், இது மாதிரி லெபனான் சுற்றி வளைச்சி பெரிய ட்ரபுள் கொடுக்கறதுனால என்ன பண்ணுறாங்க, ஒரு புதிய சட்டத்தை வந்து கொண்டு வராரு Netanyahu அவர்கள். கம்பல்சரி எல்லா கம்யூனிட்டியுமே வந்து இராணுவத்தில் வந்து சேரணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. ஆறு மாதத்துக்கு முன்பு பெரிய பிரச்சனையாச்சு, பயங்கரமாக போராடினாங்க ஆளுங்கட்சியை எதிர்த்து. இப்போ அந்த புதிய சட்டத்தில் கொண்டு வரதுல அந்த ultra ultra orthodox party Shah இருக்காங்கல்ல பதினொன்று, அவங்க வந்து ஆல்மோஸ்ட் அந்த குரூப்பு சேர்ந்தவங்க தான். அதனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நகி நகி யார்கிட்ட வந்து எங்கே போட்டி போட சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பிரச்சனை திடீர்னு இப்போ ஏன் அந்த விஸ்வரூபம் எடுத்திருக்கு எடுத்திருக்கு அப்படின்னா, நேற்று காசாவுக்குள்ளார ஒரு மூணு டெத்துங்க. மூணு டெத்து அப்படின்னா அங்கே இஸ்ரேல் இராணுவம் வந்து இழந்திருக்காங்க. அந்த மூணு பேரில் இந்த மாதிரி அந்த குரூப் பர்டிகுலர் குரூப் வந்து இராணுவத்தில் இணைந்து இறந்த குரூப்ஸ் அவங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க, ஓஹோ நம்ம உள்ளே போனதுனால இப்போ இறக்குறோன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு பிளவு பாருங்கள். இப்போ அதனால் அந்த குரூப் வந்து ரொம்ப கடுமையான ஒரு எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக இந்த மூன்று இராணுவ வீரருடைய மரணம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு Netanyahu அவர்கள் தனது பக்கத்தில் வந்து மற்ற இராணுவ வீரர்கள் இழந்ததை விட இந்த இராணுவ வீரர்கள் இழப்புக்கு மிகப்பெரிய உருக்கமான பதிவெல்லாம் போட்டிருந்தார், பார்க்க முடிஞ்சுது. அதாவது குறிப்பாக அந்த ஆர்த்தடாக்ஸ் கம்யூனிட்டியை வந்து கொஞ்சம் சரி பண்ணுவதற்காக கூட இருக்கலான்னு பார்த்தேன் நான். இருந்தாலும் அங்கே பிரச்சனைகள் ஓயவில்லை. ஆனால் என்ன ஒரு கன்க்ளூஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ நாற்பத்தெட்டு பேரோட ஆட்சிகளை வந்து கலைக்க முடியுமா அப்படின்னா நார்மலாக உடனே கலைக்கிறதுக்கான அதிகாரங்கள் இல்லை. இந்த இயர் எண்டு வரைக்கும் கொண்டு போயிடுவாங்க. அதை இந்த இயர் வரைக்கும் கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் மேபி டிசம்பரில் எலெக்ஷன் வரும், அப்படி இல்லைன்னா ஜனவரியில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. ஏன்னா இப்போ இந்தியாவில் எப்படி குளிர்கால கூட்டத்தொடர் நடக்கும், அப்புறம் மற்றொரு வருஷத்துக்கு இரண்டு கூட்டத்தொடர் தான் நடக்கும். அது இடையில நடக்காது. இடையில நீங்கள் தீர்மானம் கொண்டு வந்தாலும் அது செட் ஆகாது, அப்போ தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் அங்கேயும். இப்போ அடுத்த ஒரு கூட்டத்தொடர் அப்படின்னா அந்த கூட்டத்தொடருக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாதம் மேலே இருக்குங்க. அந்த ரெண்டு மாதத்துக்கு மேலே இந்த நாற்பத்தெட்டு பேரை வைத்து கொஞ்சம் இடைக்கால அரசாங்கமாக ஓட்டிகிட்டு இருப்பாங்க கதையை.
அதுக்கு இடையில கொஞ்சம் அப்படி இப்படி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்கன்னா அப்போ ஓடி போய் சரி கட்டிக்கலான்னு பார்க்குறாங்க. அதையும் மீறி சரி கட்ட முடியலன்னா அங்கே ஆட்சி வந்து கலைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலான ஊடகங்கள் என்ன கெஸ் பண்ணுறாங்கன்னா மேபி Netanyahu அரசு வந்து கவிழ்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அமைச்சரவைகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் கிடையாது, நெருங்கினா எங்களுக்கு கடவுள் வழிகாட்டுவார், நாங்கள் போய் அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை. எந்த நேரத்திலையும் அவருக்கு சிக்கல் வந்திருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி இதுக்கப்புறம் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போகிறாங்கன்றது தான் மிக முக்கியமான தருணம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை. ஏன்னா திடீர்னு இன்னைக்கு சிரியாவுக்குள்ளார ஒரு மாற்றம் வந்திருக்கிறது. அது என்னன்னு பார்க்க போகிறதுக்கு முன்பு நான் மட்டும் இல்லாமல் Netanyahu அவர்கள் மீது வந்து பார்த்தோன்னா பிரைப் கேஸ் ஒன்று இருக்குது. அந்த கேஸ் வந்து இன்றைக்கி ட்ரையல் போயிட்டுருக்கு. அதுக்கு அவர் எதிராக தீர்ப்பு வருதா அப்படின்றது அதை இன்னொரு பக்கம் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது என்ன வருதுன்ற நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ஒட்டு மொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் நீங்கள் சூழ்நிலையை புரிஞ்சிருப்பீங்க நீங்கள். அடுத்து நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா ஈராக்கில் போகிறோம். நம்ம ஈராக்கில் இந்த வரைபடம் பார்க்குறீங்கல்ல, வரைபடத்தில் சிரியா மேலே டர்க்கி, டர்க்கி கீழே வந்து ஒரு ப்ளூ கலரில் சார்சங் அப்படின்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. அந்த சார்சங் பக்கத்தில் கீழே ஒரு பச்சை கலர் இருக்குல்ல, இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, ஒரு இரண்டு ஆயில் ஃபீல்டு இருக்குங்க. பக்கத்தில் பதிவு பாருங்கள், பற்றி எரிஞ்சிட்ருக்கா அந்த oil field, Sarsang oil field மொத்தம் இரண்டு இருக்குது. அந்த இரண்டின் மீது திடீர்னு ஒரு மர்ம ட்ரோன் இரண்டு வருதுங்க. திடீர்னு தாக்கல் நடத்துது, பற்றி எரிஞ்சிட்ருக்கு. அங்கே இருக்கக்கூடிய உற்பத்தியை நிறுத்துகிறாங்க. அங்கே எர்பில் இருக்கக்கூடிய கன்சல்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து பெரிய அளவுக்கான கண்டனங்களை தெரிவித்திருக்காங்க. இதுக்கான முழு விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. எங்கிருந்து இந்த ட்ரோன் வந்தது, எப்படி நிகழ்த்தினாங்க, உடனடியாக பதிலடி கொடுக்க வேண்டுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இன்னொரு டீம் இருக்குல்ல, அதாவது அங்கே சார்சங் பகுதியிலே ஹெச்கேஎன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹெச்கேஎன் எனர்ஜி ஃபீல்டு வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பயத்தில் அவங்களுமே வந்து ப்ரொடக்ஷன் யூனிட்டை நிறுத்திட்டாங்க. இப்போ இந்த குர்திஸ் ரீஜியனில் இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்பு ஆயுதங்களெல்லாம் கீழே போட்டுட்டு நாங்கள் அமைதியாக இருக்கிறோன்னு சொல்லிட்டு இந்த பிகேகே குரூப்ஸ் வந்து சப்மிட் பண்ணாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். அவங்க ஆயுதங்களை போட்டு நாங்கள் அமைதி வழியில் செல்கிறோன்னு இந்த சமயத்தில் கரெக்டாக எங்கிருந்தோ ஒரு ட்ரோன் வந்து ஒரு தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறது. சரி, இந்த தாக்குதல் நிகழ்வதற்கான காரணங்கள் என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம இதுக்கு பின்புலமாக இவங்க டைரெக்டாக ஈரான் மீது குற்றச்சாட்டு சுமத்தலை அப்படின்னாலுமே அது ஈரான் மீது தான் ஈரான் பின்புலமாக இருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். என்ன காரணம்னா, அவங்க இந்த குற்றச்சாட்டு மறுத்தாங்கன்னா இன்னொரு குற்றச்சாட்டு இருக்குது. இன்றைக்கி ஈரானுக்குள்ளார நான்கு பகுதியில் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள்லாம் பாருங்கள். டேப்ரீஸ்ன்ற பகுதியில் ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோசிவ், கேஸ் எக்ஸ்ப்ளோசிவ் தான், அந்த லைன் போகிற இடத்துல தான் பெரிய அளவுக்கான எக்ஸ்ப்ளோசிவ்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து கராஜ் என்ற பகுதியில் கராஜ் என்ற பகுதியில் நேற்றுமே வெடித்து சிதறியது, இன்றுமே வந்து வெடித்து சிதறி இருக்கிறது. அப்புறம் டேப்ரீஸ்ன்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் பார்த்தோன்னா ஒரு பெரிய உயர்ந்த கட்டிடமே திடீர்னு கேஸ் பிளே எக்ஸ்ப்ளோசிவாகவே வந்து வெடித்து சிதறி இருக்கிறது. ஸோ இது எல்லா நிகழ்வையும் இப்போ டைரெக்டாக அவங்க என்ன சொல்லுவாங்க, இஸ்ரேல் தான் சந்தேகம். ஏன்னா அவங்க மொசாத்து வைத்து பெரிய அளவுக்கு சம்பவம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அது டைரெக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா அது இன்டர்னல், நீங்கள் வந்து கண்டுபிடிங்க, நாங்கள் அவங்க வந்து இஸ்ரேல் நாங்கள் இல்லைன்னு மறுப்பாங்க. அதே மாதிரியான சூழ்நிலையை கொண்டு போய் நீங்கள் அங்கே அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே ஈராக்கில் ஈரான் என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயா தாக்கல் நடத்துனது ப்ராக்ஸி குரூப்ஸ், ப்ராக்ஸி குரூப்ஸை நீங்கள் முடிஞ்சால் தடுத்துக்கோங்க, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அதாவது சேம் அப்ளிகேஷன் தான், ஈரானுக்குள்ளே நடக்கிற அதே அப்ளிகேஷனை கொண்டு போயிட்டு அவங்க அங்கேயும் அப்ளை பண்ணுவாங்க. ஸோ did for data நம்ம பார்க்கலாம். பதிலுக்கு பதில் நீங்கள் இங்கே உள்ளே குடஞ்சி எங்களுக்கு தொந்தரவு கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் அங்கே குடஞ்சி உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தோன்னு கொடுப்போம்னு சொல்கிறாங்க. அப்போ நேற்று தான் அமெரிக்காவுடைய நிலைகள் மீது இரண்டு ட்ரோன்களை அனுப்பி ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்க. அந்த எச்சரிக்கையை மீறி இன்னைக்கு அடுத்த ஒரு பகுதியை தாக்கல் நடத்தியிருக்காங்க. இப்போ துருக்கி மனசுக்குள்ளே நினைப்பாங்க, ஏப்பா இப்போ தான்ப்பா ஏதோ ஆயுதங்களை போட்டு கொஞ்சம் அமைதியாக வரலான்னு நினச்சோம், மறுபடியும் அவங்கள ஆயுதங்களை தூக்க வச்சிடாதீங்கப்பா ஈரான் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் ஈரான் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த பிகேகே வந்து அமைதி வரதை அவங்க விரும்பலை. ஏன்னா துருக்கியும் ஒரு சில வேலைத்தனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் அவங்க அந்த இடத்துல தேவைன்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இன்று தெஹ்ரானில் இந்த ஒரு பெரிய அளவுக்கான ஒரு கட் அவுட்டை பார்க்க முடியுது. கீழே இஸ்ரேலினுடைய சிம்பிள், அந்த இஸ்ரேலினுடைய சிம்பிளை நாங்கள் தாக்கல் நடத்தணுன்ற மாதிரி சொன்னாங்க. அந்த ஒரு சிம்பிள் பார்க்க முடியுது. அப்புறம் Strait of Hormuz, Strait of Hormuz பகுதியில் இதற்கு முன்பு கப்பல் போக்குவரத்தை தடை பண்ண வேணும்னு சொல்லிட்டு தீர்மானம் பண்ணி கொண்டு போய் கொடுத்துருந்தாங்கல்ல, அது வேண்டான்னு சொல்லிட்டு இப்போ ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ போர்க்கால சூழலை நம்ம எடுத்தோம், ஆனால் நம்ம இப்போதைக்கு ரிஜெக்ட் பண்ணலான்றாங்க. இருந்தாலும் ஊடகங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ லைட்டாக டியூன் பண்ணி விடுறாங்க. தொண்ணூறு பர்சன்ட் என்ரிச் பண்ண யுரேனியம் ஆல்மோஸ்ட் அவங்க நெருங்கிட்டாங்க, கிட்டத்தட்ட அவங்க ஆயுதங்கள் ப்ரொடக்ஷனுக்கே பக்கம் நெருங்கிட்டாங்கன்னு மறுபடியும் அந்த பழைய கதைகளை எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை விட மிகப்பெரிய ஒரு திருப்பம், நம்ம தொடர்ந்து சிரியா சிரியாவுக்குள் நடந்த அந்த ட்ரூஸ் இன மக்களுக்கும் எஸ்டிஎஸ் அரசாங்கம் ஜுலானி அரசாங்கத்துக்கும் நடக்கிற அந்த யுத்தத்தை மூன்று பதிவாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நிறைய வீடியோ பதிவுகள் உங்களுக்கு நான் டெலகிராமில் ஷேர் பண்ணியிருந்தேன்றது கூடுதல் தகவலுமே கூட. இப்போ அந்த பகுதியில் என்னாச்சுன்னா, மதியம் வரைக்குமே இந்த எஸ்டிஎஸ் ஜுலானி அரசாங்கம் பயங்கரமாக வீராப்பாக உள்ளே வந்தாங்க. நிறைய குடும்பம் குடும்பமாக வந்து கொண்டு குவிச்சிட்டாங்க, ஃபுல்லாக போட்டு தள்ளிட்டாங்க. நான் நிறைய வீடியோ பற்றி உங்களுக்கு நான் டெலகிராமில் அனுப்பிச்சிருந்தேன். நான் மதியத்துக்கு மேலே என்ன பெரிய ட்விஸ்ட்டு நடந்தது அப்படின்னா, அங்கே இஸ்ரேலில் மெயின் பிளேஸில் என்ன பண்ணிட்டாங்க, பெரிய ஒரு போராட்டம் மாதிரி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ட்ரூசின மக்கள் எங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் ஆதரவு கொடுக்கணும், இதுக்கு வந்து இஸ்ரேல் இன்னும் ஏன் அமைதியாக இருக்காங்கன்னு ஒரு பெரிய ஒரு போராட்டம். அப்போ கூட அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, எலே இங்கே போய் போராட்டம் பண்ணுறீங்களே, நீங்கள் அங்கே போய் பண்ணுங்கள், போ உங்கள் மக்கள் பாரு எல்லாம் கொண்டுட்டு இருக்காங்க, போய் அவங்கள போய் காப்பாற்றுற வழியை பாருங்கள், துப்பாக்கி தூக்கி சுடலைன்னா இங்கே என்னலே பண்ணுறேன் அப்படின்னு நிறைய பேர் அந்த கமெண்டில் போய் பார்க்க முடிஞ்சது. சரி, அதுக்கப்புறம் இஸ்ரேல் என்ன முடிவுகள் எடுத்தாங்க அப்படின்னா, Netanyahu அவர்கள், டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேட்ஸ் அவர்களும் ஒன்றாக அமைந்த அமர்ந்து ஒரு பெரிய அறிவிப்பு. இந்த ட்ரூஸ் சிட்டிசன் இருக்காங்கல்ல, அந்த ட்ரூஸ் சிட்டிசன் இஸ்ரேலில் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் நாங்கள் நண்பர்களாக இருக்கிறதுனால அங்கே குறிப்பாக சிரியாவில் இருக்கக்கூடிய ட்ரூஸ் இன மக்களை பாரம்பரியமாக நாங்கள் அவங்களோட டையப் வைத்திருக்கோம். அதனால் அவங்களுக்கு ஆதரவாக நாங்கள் பெரிய அளவுக்கான தாக்குதலில் இறங்க போகிறோம். ஸோ இந்த எல்லை பகுதிகளை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் ட்ரூஸ் கம்யூனிட்டியை எங்கள் நட்பின் அடிப்படையில் நாங்கள் காப்பாற்ற விரும்புகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இந்த நட்பின் அடிப்படையில் காப்பாற்ற விரும்புகிறோம் அப்படின்னா எஸ்டிஎஸ் அரசாங்கம் நார்மலாகவே அவங்க கொஞ்சம் சைக்கோங்க தான். அவங்க ஏற்கனவே நம்ம லாஸ்ட் டைமே பார்த்தோம், நம்ம உள்ளே நுழைஞ்சு இப்போல்லாம் வந்து அதுவும் ரொம்ப அவுத்து விட்டு கலந்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, சும்மா வெறித்தனமாக பூந்து விளையாடிட்டாங்க. அதுவும் கையில் ரேசர் பிளேடோடு வராங்க. இந்த ட்ரூஸ் மக்களுக்கு வந்து மீசை வந்து அவங்களோட அங்கீகாரமாக நினைப்பாங்களாம், எப்பவுமே எடுக்க மாட்டாங்களாம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, பிடிச்சி ஒவ்வொருத்தனையும் வந்து சேவ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, முடி கட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதையும் கூட நான் உங்ககிட்ட நான் வந்து காட்டியிருந்தேன் நான். அது இல்லாமல் நிறைய இனப்படுகொலைகள் பெரிய அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் இந்த இடத்துல வந்து பெரிய அளவுக்கு கேட்க முடியாது. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க காசாவுக்குள்ளே அப்படின்ற இன்னொரு கேள்வி இந்த இடத்துல முன் வைக்குவாங்க. சரி, அதை தாண்டி நம்ம எங்கள் விஷயத்துக்குள்ளே வந்தோம் அப்படின்னா, இப்போ அவங்க பெருசாக அந்த கம்பு சுற்றிக்கிட்டு இந்த ஏரியாவுக்குள்ளெல்லாம் பயங்கரமாக நுழைஞ்சாங்கல்ல, அதை என்ன பண்ணாங்க, டாரா கவுண்ட்ரி சைடுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து டுவெல்த்து பிரிகேட்னு ஒன்று வரிசையாக வந்திருக்கு. ஃபஸ்ட்டு அங்கே அட்டாக் பண்ணாங்க. அங்கே அட்டாக் பண்ணி பெரிய இழப்புகளை சந்தித்தாங்க. ஒரு கான்வாயாக வந்து தூக்கிட்டாங்க இஸ்ரேல். இதை இவங்க எதிர்பார்க்கவே இல்லை சிரியாவுக்குள்ளார, குறிப்பாக எஸ்டிஎஸ் அரசாங்கம். அவங்க அடிக்க ஆரம்பித்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு சில இராணுவம் பேக் எடுத்துட்டாங்க. பேக் எடுத்துகிட்டு இது நம்ம இராணுவம் மூலியமாக நடத்தினா செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு அங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய போலீஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த போலீஸையும் கொஞ்சம் இராணுவத்தையும் உள்ளே அனுப்பி நம்ம சண்டைக்கு கொண்டு வந்து கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துடலான்னு பிளான் பண்ணாங்க. அப்போ தான் சிரியானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் மர்சூப் ஹபு குசாரா அவர்கள் என்ன கேட்டுறாருன்னா, சரி ஓகே, நாங்கள் ட்ரூஸ் மக்கள்கிட்ட கொஞ்சம் அமைதியாக போகலான் இருக்கோம், கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்தலான் இருக்கோம், கொஞ்சம் வாங்க கண்ணுங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்னும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் இவங்க பின்னோக்கி வந்த உடனே இந்த ட்ரூஸ் மக்களுக்கு கொஞ்சம் தெப்பு எழுந்துருச்சு. உடனே இவங்க முன்னோக்கி போய் அட்டாக் பண்ணுறாங்க. ஆனால் பாருங்கள், இந்த ரெண்டு தரப்புலையும் ட்ரூஸ் மிலிட்டன்ஸ் ஒரு பக்கம், எஸ்டிஎன்ஸ் மிலிட்டன்ஸ் ஒரு பக்கம் தாக்குதல் நடத்திக்கிறாங்க. ஆனால் சம்பவமாக சம்பவம்னா என்னன்னே தெரியாமல் அங்கே இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்கள் மாட்டிக்கிறாங்க. அது நீங்கள் காசாவுக்கும் பொருந்தும், அது அங்கேயும் பொருந்தும். இந்த பொதுமக்களை தான் பெரிய அளவுக்கு கண்ணுக்கு கிடைக்கிற வரைக்கும் சுட்டு தள்ளிட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். எஸ்டிஎஸ் அரசாங்கம் காலையில் பதிவுகள் பார்த்தா உங்களுக்கு தெரியும், நிறைய வண்டியெல்லாம் சாரை சாரையாக நின்றுட்டு இருந்ததில்ல, எல்லாம் அப்படி கம்பை சுற்றிட்டு பயங்கரமாக வீடியோவாக போட்டுட்டு இருந்தாங்கல்ல, எல்லாமே அடுத்தடுத்து அடிக்க ஆரம்பித்த உடனே சண்முகம் விட்டுட்டு ஓடு, எங்கே ஓடுறியோ போய் உயிர் பொழைச்சிக்கோன்னு சொல்லிட்டு அடுத்து ஓட ஆரம்பித்தாங்க பாரு, தெரு தெருவாக ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எந்த அளவுக்கு முன்னேறினாங்களோ, இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, இந்த ரவுண்ட் இருக்குல்ல, மறுபடியும் இந்த ட்ரூஸ் மிலிட்டன்ஸ் வந்து உள்ள நுழைய ஆரம்பிச்சிருக்காங்க. இது பெரிய மிகப்பெரிய ஒரு திருப்பம். ஸோ அந்த ஸ்வாடியா பகுதியில் அமைதி நிலவர மாதிரி இருந்து திடீர்னு ஒரு ஆதரவு கரம் நீட்டியதுனால கொஞ்சம் கை மாறி இருக்கிறது. இதுக்கப்புறம் மேபி ஃபைட் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்குன்னு நினைக்கிறேன். இஸ்ரேல் உள்ளே நுழைஞ்சிட்டாங்கன்னா, இஸ்ரேல் வந்து அதற்காக தரைப்படை அனுப்புவாங்கன்னா தரைப்படைலாம் அனுப்ப மாட்டாங்க. மேலே இது மாதிரி அவங்க டேங்க் அது இதுன்னு அனுப்ப ஆரம்பித்தாங்கன்னா அடிக்கடி வந்து ஒரு ரெண்டு மூணு தாக்குதலும் அப்புறம் ட்ரோன் தாக்குதல் நடத்த ஆரம்பித்தாவே கொஞ்சம் பலவீனமாவாங்க, கொஞ்சம் ட்ரூஸ் கம்யூனிட்டியை காப்பாற்றலாம்னு நினைக்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு இருக்கும் நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது, ஒரு நாள் போனால் தான் தெரியும். லெபனானில் இருக்கக்கூடிய ட்ரூஸ் இன மக்களும் வந்து இஸ்ரேலுடைய ஒப்புதலோட எல்லை பகுதியில் சிரியாவுக்குள்ளார கடந்து வராங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக நிச்சயம் நாங்கள் போய் நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த எஸ்டிஎஸ் அரசாங்கம் இருக்குல்ல, அவங்க அவர்கள் மீது தாக்கல் நடத்துகிறத மறைமுகமாக யாரெல்லாம் விரும்புகிறாங்க அப்படின்னா, என்னதான் இஸ்ரேலுக்கு பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாலும் ஹெஸ்புல்லா வந்து வாழ்க வாழ்க வெரி குட் வெரி குட்னு கைத்தட்டி பயங்கரமாக கேக் வெட்டி கொண்டாடிட்டு இருப்பாங்க அந்த எஸ்டிஎஸ் அரசாங்கத்தை அடிக்கிறதுனால. இன்னொரு ஆளுனா ஈரான். ஈரான் அதை விட மிகப்பெரிய ஒரு செலிப்ரேஷன் மோடில் இருப்பாங்க. அதை விட இன்றைக்கி இஸ்ரேலினுடைய மினிஸ்டர் ஒருத்தர் என்ன சொல்லிட்டாரு, அவ்வளோதான் இவங்க ட்ரூசின மக்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க, அவரை முடிச்சிட வேண்டியதுதான், அவரை நியூட்ரலைஸ் பண்ணிவிடுங்க, ஏன் இன்னும் ஒப்புதல் கொடுக்காம இருக்கீங்க, சும்மா அவங்க இராணுவத்தை மட்டும் தாக்கல் நடத்தி என்ன பிரயோஜனம், போட்டுருங்க அவரை அப்படின்ட்டாங்க. அவர் வேற பாவம் அங்கே அசர்பைசானில் போயிட்டு இருக்கிறாரு, இப்போ திரும்பி வரலாமா வேணாமான்ற மாதிரி சர்வசாதாரணமாக என்னன்றாங்க, அவ்வளோதான் அவர் போட்டுருங்க, வந்துட்டாவே முடிச்சிருங்க கதையன்றாங்க. அந்த ஜியோ பாலிடிக்ஸ் நிகழ்வை வந்து மாற்றி வைத்திருக்காங்க. இப்போ தான் ஐரோப்பா ஓடி வந்து ஜுலானி அரசாங்கத்துக்கு ஆதரவு, அமெரிக்கா ஓடி வந்து பெரிய அளவுக்கான ஆதரவு. திடீர்னு இந்த இடத்துல இஸ்ரேல் பின்வாங்காமல் இந்த ட்ரூஸ் கம்யூனிட்டிக்குன்னு ஒரு பெரிய ஒரு டெரிட்டரி நாங்கள் உருவாக்கணுன்றதுல ரொம்ப குறியாக இருக்கிறன்றாங்க. சரி, இந்த ட்ரூசின மக்கள் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஆசாத் அரசாங்கத்துக்கு முன்னாடி அவங்களுக்குன்னு ஒரு தனி டெரிட்டரி இருந்ததாங்க. அந்த தனி டெரிட்டரி இந்த ஆசாத் அரசாங்கம் என்ன பண்ணாங்க, பயங்கரமான தனது இராணுவ நடவடிக்கையாலும் தனது அடக்குமுறையாலும் பெரிய அளவுக்கு கொன்று குவித்து கொண்டு போய் இணைச்சிட்டாங்க. இணைச்சாலுமே அவங்க அப்பப்போ வந்து தொடர்ந்து கோரிக்கைகளை வச்சுட்டே இருந்தாங்க, எங்களுக்கு வேணும் வேணுன்ற மாதிரி. ஸோ அப்போ தனி ப்ராமினன்ஸ் கொடுத்த மாதிரி சொல்கிறாங்க, கொஞ்சம் அதிகாரம் கொடுத்த மாதிரியும் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரியும் தெரியுது. இப்போ ஜுலானி அரசாங்கம் வந்ததுக்கப்புறமும் இது மாதிரி தான், நாங்கள் தனி டெரிட்டரியாக இருந்தோம், அவங்க பிடிச்சிட்டாங்க, எப்பயாவது நீங்களாவது கொடுங்கன்னு கேட்டது, இவங்களும் கொடுக்கலன்னு உடனே தான் அப்புறம் இஸ்ரேல் வழக்கம் போல் அந்த இடத்துல தனது பாதுகாப்பு மண்டலமாக கருதுறாங்க. பாதுகாப்பு மண்டலமாக கருதுறதுனால தொடர்ந்து அங்கே ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்கன்றதான் கூடுதல் தகவல். ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஒரு சிலருக்கு இந்த சிரியா விவகாரத்தை எடுத்தோம் அப்படின்னா ஏனோ தெரியவில்லை சற்று சளிப்படைந்து விடுகிறீர்கள், அதையும் ஒரு கூடுதல் தகவலாக சொல்லிடுறேன் நான். லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா நிலைகள் மீது இன்றைக்கி பெரிய அளவுக்கான தாக்குதலை நிகழ்த்தியிருந்தாங்க இஸ்ரேல். அதுக்கான வீடியோ பதிவுகள் கூட வெளியிட்டிருந்தாங்க. அவங்களுடைய ஆயுத ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், அவங்க பெரிய அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க, மறைமுகமாக இஸ்ரேலுக்குள்ள நுழைவதற்கு திட்டங்களை தீட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஹெஸ்புல்லா நிலைகளை தொடர்ந்து தாக்குதலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டு வைத்துட்டே இருக்காங்க.
அவங்க யூனிஃபில் என்ன பண்ணுறாங்க, அமைதி குழுவும் வந்து அந்த பகுதியை கைப்பற்றின பாடு இல்லை. அதனால் இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கைப்பற்ற வரைக்கும் நாங்கள் இந்த மாதிரியான தாக்குதல் நிகழ்த்திட்டே தான் இருப்போன்ற மாதிரி சொன்னாங்க. இன்றைக்கி லெபனானுக்குள்ளார ஹல் குவாட் ஹல் அசன்ன்ற பேங்க்கு அவங்களுடைய சென்ட்ரல் பேங்க்லேருந்து அதனுடைய லிங்க்கை டோட்டலாக வந்து கட் பண்ணிட்டாங்க. இந்த பேங்க்கு தான் வந்து ஹெஸ்போலானுடைய ஃபினான்ஷியல் நெட்வொர்க்கு. ஹெஸ்போலானுடைய ஃபினான்ஷியல் நெட்வொர்க்கு லெபனானில் இருக்கக்கூடிய லோக்கல் பேங்க், அதாவது சென்ட்ரல் பேங்க்கோட நீங்கள் கட் பண்ணிவிடுங்க, நம்மளுக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இல்லைன்றது மிகப்பெரிய ஒரு நியூஸாக பார்க்குறாங்க. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். அப்படியே கொஞ்சம் தள்ளி வெஸ்ட் பேங்க்குள்ளே வந்து பார்த்தாலுமே வெஸ்ட் பேங்க்கும் வந்து கிட்டத்தட்ட நேற்று இரவு பற்றி எரிந்திருக்கிறது. அங்கேயும் பதற்றங்கள் தணியவில்லை. காசாவுக்குள்ளாரியும் பெரிய அளவுக்கான மக்கள்களை வெளியேற்ற சொல்லி தாக்குதல்கள் குறைந்த பாடில்லை. சராசரியாக ஒரு நாளைக்கு ஐம்பதுலேருந்து அறுபது பேர் இறந்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதும் கூடுதல் தகவல். இஸ்ரேல் வந்து கொண்டுட்டே இருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக என்னால் சொல்ல முடியும் நம்ம. அது இல்லாமல் இன்றைக்கி இன்னொரு தகவல் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இவங்க தான் கடைசி பெண் பிணைய கைதி. இவங்களுக்கு வயசு வந்து இருபத்தி ஏழு. இவங்க பேர் வந்து ஹின்பார் ஹெய்மம். ஹின்பார் ஹெய்மம் வந்து இப்போ ரீசெண்டாக கடந்த ரெண்டு மூணு நாளாக இறந்துட்டாங்கன்ற செய்தி வருது. ஐ மீன் இவங்க தாக்கல் நடத்தி இறந்துட்டாங்களா இல்லை எப்படின்னு தெரியல. ஆனால் இறந்த செய்தி வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட அறுநூற்றி நாற்பத்தெட்டு நாளாக ஹமாஸ் கிட்ட வந்து பிணைய கைதியாக இருந்தவங்க இறந்துட்டாங்க. அதனால் ஏற்கனவே இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க, டென்ஷனில் இருப்பாங்க. இன்று இரவு இந்த டென்ஷனில் எவ்வளோ பேர்த்த வந்து கொல்ல போகிறாங்களோ தெரியல. இன்னும் பெரிய அளவுக்கான இலக்குகள். ஆனால் வருகின்ற வீடியோ பதிவுலாம் பார்த்தோம் அப்படின்னா இப்போல்லாம் ஐம்பது அறுபதுலாம் சர்வசாதாரணமாக தாண்டிகிட்டு இருக்கு. பேச்சுவார்த்தை தள்ளிட்டு போகுது. Netanyahu அரசாங்கம் வந்து கவிழ்றதுக்குள்ளாரே ஒரு முடிவு கொண்டு வந்துடலாம்னு நினைக்கிறாங்க போல். அதனால் எவ்வளவோ அடிக்க முடியுமோ அவ்வளவும் அடிச்சிட்டு இருக்காங்க. அல்ஜசீரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐம்பத்தி எட்டாயிரத்தி இருபத்தாறு இன்ன வரைக்கும் இறப்புகள் அப்படின்றத உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதில் குறிப்பாக பொதுமக்கள் மட்டும் நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு, மீதி வந்து அமாசை சேர்ந்தவங்களா அப்படின்றது இன்னொரு கேள்விக்குறி. பொதுமக்களை தவிர ஐம்பத்தி எட்டாயிரத்தில் நாற்பத்தாறு போச்சு அப்படின்னா இங்கே ஒரு நாள் கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் பக்கம் வந்து ஹமாஸ் தரப்பில் இறந்துருப்பாங்களான்ற இன்னொரு கேள்வி. அப்புறம் ஐநாவில் வெளிப்படையாகவே அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் வந்து எங்கள் மீதோ எங்கள் கூட்டாளிகள் மீதோ நடவடிக்கை எடுக்கிறன்ற பேரில் ஏதாவது விசாரணை பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா வெளிப்படையாக முடிச்சிடுவேன். எங்கள் நாடுகளை காப்பாற்ற வேண்டியது, எங்கள் நட்புகளை காப்பாற்ற வேண்டியது கால சால சிறந்தது யாராக இருந்தாலும் சரி வகுந்துருவோம் வகுந்துடுற மாதிரியான ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம உக்ரைனுக்குள்ளே போகணும் அப்படின்னா உக்ரைனுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு திருப்புங்க. இதுக்கு முன்பு வந்து ட்ரம்ப் அவர்கள் கொஞ்சம் ரஷ்யா பக்கம் தான் சார்ந்திருந்தார். திடீர்னு ஏன் அவர் மனசு மாறிட்டார் அப்படின்னா, நிறைய பத்திரிகைகள்லாம் என்ன எழுத ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, குறிப்பாக நேற்று ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு வார்த்தை ஒன்று விட்டார். ஏன்னா நான் வீட்டில் போயிட்டு மெலோனி அவர்கள்கிட்ட வந்து சொன்னேன், இது மாதிரி நான் அவர்கிட்ட பேசினேன், புட்டின் அவர்கள்கிட்ட பேசினேன் அப்படின்னு சொன்னோடனே அங்கே பாருங்கள் தாக்கல் நிகழ்த்துறான்னு சொன்ன உடனே திடீர்னு இவர் ஏன் போயிட்டு ஒய்ஃப் கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு என்ன பத்திரிகை எழுதுறாங்கன்னா, நார்மலாக இவர் வந்து யுகோஸ்லோவியா இருக்கு இல்லையா, யுகோஸ்லோவியாவில் அந்த அடக்குமுறைகள், ரஷ்யாவுடைய அடக்குமுறையில் இருந்து வந்தவங்களாம் இவங்க. அதனால் ரஷ்யா மீது இருக்கக்கூடிய வெறுப்பில் உக்ரைனுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி ஆகணும்னு ட்ரம்ப் கொடுக்குற ப்ரெஷர்னால, ஏன்னா மனைவி பேச்சை கேட்டு தானே ஆகணும் எல்லாரும், அதனால மனுஷன் வந்து திடீர்னு இந்த அளவுக்கு வந்து அந்தர்பல்ட்டி அடிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து எழுதுறாங்க. ஆக்சுவலாக இந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா அது யூகேவில் நான் நினச்சி பார்த்தேன். இப்போ கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் பார்த்தோம் அப்படின்னா இஸ்ரேலுக்கு என்னதான் ஒரு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கிறேன் அப்படி இப்படின்னு சொன்னால் கூட அவரால் நிலையாக முடியல. என்ன காரணம், அவங்க ஒய்ஃப் வந்து ஜூஸ், அதாவது கிறிஸ் ஸ்டார்மரோட ஒய்ஃப் வந்து ஜூஸ், அதனால் ஜூஸுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுத்துகிட்டு இருக்காங்க. வெளிப்படையாக ஒரு சில வார்த்தைகள் சொன்னாலும் அது உள்ளுக்குள்ளே வீட்டுக்கு போகும்போது டெய்லியும் சாப்பாடு வேணும்ல, சாப்பாடு கொடுக்கும்போது தலையணை மந்திரம் வந்து போட்டு தள்ளுவாங்கல்ல, அதன் அடிப்படையில் இது நடக்கும் நான் நினச்சிட்டே இருந்தேன். அப்புறம் மெக்சிகோவில் கூட பார்த்தோம் அப்படின்னா கிளாடியா ஷென்பம் இருக்காங்கல்ல, அவங்களுமே ஜூஸ் தாங்க. அங்கேயும் அந்த மாதிரியான ஒரு சில நிகழ்வுகள் பார்க்க முடியும். ஸோ இதெல்லாம் சுற்றி வளைச்சி பார்க்கும்போது ஒருவேளை நிஜமாக இருக்குமோ அப்படின்னு எனக்கும் ஒரு பர்சனலாக ஒரு திங்கிங் வந்ததுங்க. அதே போல் மார்ஷியல் லா, இராணுவ சட்டம் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. மறுபடியும் ஜெலன்ஸ்கி அவர்கள் அதிகாரப்பூர்வ அதி அதிபரை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் உக்ரைனுடைய பிரசிடெண்ட்டு ஷெமல் ஷெம்பால் அவர்கள் வந்து ரிசைன் பண்ணிட்டார். ஏன்னா நேற்று ஒரு வீடியோ பதிவு வீடியோ பதிவு இல்லை, ஒரு அம்மாவுடைய புகைப்படத்தை போட்டு காட்டியிருந்தேன்ல, மேபி அவங்கள கொண்டு வராருன்னு நினைக்கிறேன். ஏன்னா கண்களும் கண்களும் பற்றி கொண்டது, அதனால் மேபி அவர்களை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் தமிழக ஊடகங்களுடைய பத்திரிகை தரத்தை பற்றி நம்ம பார்த்தலாம். ஒரே நியூஸை மூன்று விதமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறாங்க. இதில் எந்த நியூஸ் உண்மை அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கன்ஃபியூஷன். சமீப காலமாக எனக்கு இந்த கேள்வி நிறைய வந்திருக்குங்க. காரணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு சன் டிவி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நிமிஷா பிரியா அவங்களுக்கு ஏமனில் நாளைக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க. கேரளாவை சேர்ந்த செவிலியர் செவிலியர் அரசு மூலியமாக நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் கை கொடுக்காத நிலையில் இந்தியாவை சேர்ந்த மூத்த இஸ்லாமிய மத தலைவர் அபூபக்கர் முப்தி மூலம் பேச்சுவார்த்தை நடத்தி முன்னேற்றம், அதனால் நாளைக்கு திடீர்னு நிறுத்தி வச்சிட்டாங்கன்றாங்க. ஸோ அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, கேரளாவில் இருந்த ஒரு மத தலைவர் அபூபக்கர் அவர்கள் தலையிட்டதுனால தான் நிறுத்தி வைத்திருக்காங்க, மத்திய அரசு தலையிட்டு ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்றாங்களா. சரி, இது ஒரு நியூஸு. இந்த செவிலியர் யார் அப்படின்னா, கேரளாவிலிருந்து வேலை செய்ய போனது. வேலை செய்ய போன இடத்துல அவங்க ஓனர் என்ன பண்ணிட்டாரு, இவங்க கிட்ட அந்த பாஸ்போர்ட்டும் விசாவையும் பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. பிடுங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா ரெண்டு பேரும் இணைந்து தான் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இதை ஸ்டார்ட் பண்ணாங்க. கொஞ்சம் வளர்ந்த உடனே இவங்க கிட்ட இருக்கக்கூடிய பாஸ்போர்ட் விசாலாம் வாங்கி வச்சுக்கிட்டு ரொம்ப இவங்கள தொந்தரவு பண்ணுறது, கொடுமைப்படுறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வெகுண்டு போன இவங்க நம்மளோட பிளாக்மெயில் பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு லைட்டாக விஷ ஊசி மாதிரி போட்டு கொண்டுட்டு அங்கேருந்து இந்தியாவை கிளம்புறதெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க. பட் அதுக்குள்ளே அவங்க மாட்டிக்கிட்டாங்க. இதுதான் எனக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் சொல்கிறேன். இதில் ஒரு சில நீங்கள் கேள்விப்பட்ட விஷயம் வேறமாக இருந்தது அப்படின்னா எனக்கு டீட்டெயிலாக சொல்லுங்கள். பட் அதில் என்ன அப்படின்னா, இது தந்தி டிவி நியூஸ். தந்தி டிவியில் என்ன சொல்கிறாங்கன்னா, கேரளா செவிலியருடைய தூக்கு தண்டனை நிறுத்தி வைப்பு. ஏமன் நாட்டில் இந்தியாவை சேர்ந்த செவிலியர் நிமிஷா பிரியாவுக்கு விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனை மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் நடவடிக்கையால் தண்டனை நிறுத்தி வைத்த ஏமன் அரசுன்னு சொல்லிட்டாங்களா? அப்போ இவங்க இந்த நியூஸை சொல்கிறாங்க, அவங்க அந்த நியூஸை சொல்கிறாங்களா? அடுத்து இன்னொரு நியூஸ்னால் இந்தியன் எக்ஸ்பிரஸ். இந்தியன் எக்ஸ்பிரஸ் என்ன சொல்கிறேன்னா, இவங்க ரெண்டு பேர்லாம் கிடையாது, எமினி கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, எமினி கவர்மெண்ட் கிட்ட ஈரான் மூலியமாக பேச வச்சு அங்கே இருக்கக்கூடிய அப்துல் மாலிக் அல் நிஹாயா அவர்கள் மூலியமாக பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க தான் இதை சரி இந்தியாவை கொஞ்சம் பண்ணலான்னு சொல்லிட்டு ஈரான் மூலியமாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து முடிவு எடுத்திருப்பதாக வந்து சொல்கிறாங்க. ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், நாம் அந்தந்த ஊடகங்கள் அவங்கவுங்களுக்கு சார்பான செய்திகளை வந்து ரீச் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நிஜமாவே அதில் எது உண்மை எது பொய்ன்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், நீங்கள் நிறைய செய்திகளை பார்ப்பீங்க. சமீப காலமாக ஒரு கடந்த ஆறு மாத காலமாக நாங்கள் தமிழ்நாட்டுடைய நியூஸை தொடர்ந்து நான் வாட்ச் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய செய்திகள் உண்மையா பொய்யா எதுவுமே தெரில. அவசர அவசர கதியில் ஏதாவது ஒரு கட்சி தாக்கல் நடத்தணுன்ற பேரில் உடனே ஒரு நியூஸை வெளியிடுறாங்க. மக்கள் கதையை மத்தியில் வந்து ரீச் ஆகுது, அதுக்கப்புறம் அது பொய்யா போகுது. ஆனால் ஒரு நியூஸு கூட பத்திரிகை தர்மத்தை ஃபாலோ பண்ணாமல் அந்தந்த கட்சிகளின் சார்பாக அவங்கவுங்க ஓட் பேங்காக தான் ஒவ்வொரு நியூஸ் சேனலுமே செயல்பட்டுட்டு இருக்குன்றது கூடுதல் தகவல். எல்லா நியூஸ் சேனலுமே கொஞ்சம் கூட நீ எந்த பத்திரிகையுமே வந்து நடுநிலை இருக்கா அப்படின்ற இந்த இடத்துல ஒரு கேள்வியே வந்துருச்சு. சமீப காலமாக பத்திரிகையை வந்து குழி தோண்டி புதைத்திருக்கிறார்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய முழு பத்திரிகைகளும் அப்படி தான் எனக்கு தோணுச்சு கொஞ்ச நாளாகவே. அதுக்கு அவங்கவுங்க மேலே கட்சி மேலே சிம்பிளே ஒட்டிக்கலாம், அந்த கட்சியோட சிம்பிளே ஒட்டிக்கலாம். அது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். நான் இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.